நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் ஒரு சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஒரு ஜெர்சி கிராஸ் மாடை நல்லா தரத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. தலையீத்து கிடையாது தாங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தாங்க போட்டிருக்குது. நல்லா சைஸ் இருக்குதுங்க. வாங்கிட்டு போனாலும் வந்து பண்ணால் ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. குட்டை மூஞ்சில் ஒரு அழகான மாடு அப்படின்னு சொல்லாங்க. ஒரு பால் கொம்பு அமைப்பான மாடு தாங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாட்களுக்குள்ளே மாடு கன்றிக்கணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா மடி எடுத்திருக்குது. இன்னும் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு டீசெண்டான கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மாடு வந்து நான் தத்தில் இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு அஞ்சு நாலு ஒன்பது லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் வரைக்குமே கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சின்ன குழந்தைங்க கூட பிடிச்சிக்கிற அளவுக்கு ரொம்ப சாதுவான மாடாக தான் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ வேணால் மடி கம்மியாக இருக்கலாம். கண்டிப்பாக கண்ணு போட்ட டைமில் நல்லாவே மடி எடுக்கும். தலையத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன்பதுலேருந்து பத்து லிட்டர் வரைக்கும் வந்து போனால் கறவைத்தின் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல சைஸு கிடேரி, நல்ல முகலட்சணமான மாடாக வேணும். ரெண்டு பல்லு தலையீத்தில் வாங்கிட்டு ஒரு அஞ்சாறு ஈத்து வந்து போனால் தாராளமாக வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. ஒரு விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பண்ணால் இந்த வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. கண்டிப்பாக சொல்கிற விலையிலேருந்து அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லுவாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கி கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.